இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின மூன்றாம் திருமொழி அரவணைப்பின் வார்த்தை. தாயிடம், அம்மா, இவரே உம் மகன், சீடரிடம் இவரே உம் தாய் என்றார். தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். சிமியோன் அவருடைய தாயாகிய மரியாளை நோக்கி, உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவிப்போகும் என்றான். இயேசு ஏன் மரியாளை ஸ்திரீயே என்று அழைத்தார்? இயேசு கிறிஸ்து ஸ்திரீயின் வித்து. தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற ஐந்தாம் கற்பனையை நிறைவேற்றினார். தனது பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தார். தன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றினார். ஏன் யோவானிடம் தன் தாயை ஒப்புவித்தார்? ஒன்று, அன்பாயிருந்த சீசன். இரண்டு, அருகில் இருந்த சீசன். மூன்று, மார்பில் சாய்ந்து கொண்டிருந்த சீசன். நான்கு, பன்னிரண்டு பேரில் ஒருவனே நிலைத்திருந்தவன். மூன்று சுவிசேஷங்களில் இயேசுவின் பாடு மரணத்தை குறித்து கேட்டும் விசாரித்தும் எழுதப்பட்டன. ஆனால் யோவான் சுவிசேஷம் மாத்திரமே நேரில் பார்த்து எழுதப்பட்டது. ஆகவே மற்ற சுவிசேஷங்களில் எழுதப்படாத காரியங்களை யோவானில் பார்க்க முடியும். மூன்றாம் வார்த்தை நம்மை நேசிக்க அரவணைக்க இயேசு உண்டு என்ற நிச்சயம் தருகிறது. தாயையும் தகப்பனையும் கனம் பண்ண கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.